நாம் இதை தீர்க்கலாம். எது முதலீட்டுக்கு சிறந்தது? அடுக்குமாடி குடியிருப்பு வசதிகள் நிறைந்தது. ஆனால் ரீசேல் வேல்யூ 10-15 வருடங்களில் குறைய ஆரம்பிக்கும். மாதம் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் செலுத்த வேண்டியிருக்கும். நிலம் எப்போதும் மதிப்பு அதிகரிக்கும் சொத்து. நகரம் விரிவடைந்தால் நில விலை பல மடங்கு உயரும். ஆனா உடனடி வசதிகள் கிடையாது. கட்டிடமா மாத்தினால்தான் பயன்படுத்த முடியும். நிபுணர்களின் கருத்து: ஷார்ட் டேர்ம் ஸ்டே அண்ட் வசதி வேண்டுமா? ஃபிளாட் நல்லது. Long term wealth creation and future security வேண்டுமா? அப்போ லேண்ட் தான் சரியான முதலீடு. இளம் குடும்பங்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு. முதலீட்டாளர்களுக்கும் எதிர்காலத்தில பெரிய லாபம் பார்க்க விரும்புபவர்களுக்கும் நிலம் சரியான தேர்வு. சரியான முதலீடுதான் உங்கள் நாளைய வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபிளாட்டா இல்ல ப்ளோட்டா? காமெண்ட் பண்ணுங்க. மேலும் பயனுள்ள வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.